அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது ஒரு பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. ஒரு இரண்டு நாட்கள் நம்மளால் வந்துட்டு சரிவர காணொலி பதிவு பண்ண முடியுமா அப்படின்னு தெரியல. இரண்டு நாட்கள் வெளியூர் செல்கிறோம். நாளை தினம் எனக்கும் என்னுடைய துணைவியாருக்கும் திருமண நாள். அதனால் நம்ம வந்து திருப்பதி செல்லலாம் அப்படின்னு இருக்கிறோம். அதனால் காணொலி சரியாக பதிவு பண்ண முடியுமா அப்படின்னு தெரியல. முடிந்தளவு நான் பதிவு செய்ய முற்படுகிறேன். சனிக்கிழமை நம்மளுக்கு சந்தை முடிஞ்சாங்க. இன்றைக்கி சந்தை விடுமுறை. அப்போது நம்மளுக்கு வந்துட்டு சந்தையில் வந்துட்டு நிஃப்டி, பேங்க் நிஃப்டி நம்ம பார்க்குறோம். நிஃப்டியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஓப்பன் இருபத்தி ஒன்று எழுநூற்றி ஆறு, ஹை இருபத்தி ஒன்று எழுநூற்றி இருபது, லோ இருபத்தி ஒன்று ஐநூற்றி நாற்பத்தொன்று. அப்போ கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எண்பது புள்ளிகள் நம்மளுக்கு பயணம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. அப்போது முந்தைய நாள் வந்து ரேஞ்ச் குறைவாக இருந்து அடுத்த நாள் ரேஞ்ச் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே நம்ம வந்து சந்தையோட ஆப்ஷன் அட்டவணை நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும். ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான தரம் தெரியணும். ஒரு சிறப்பு காணொலி நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். Option trading view for beginners அப்படின்னு ஒரு பதிவு கொடுத்துருந்தோம். ஆப்ஷன் வர்த்தகத்தில் வெற்றி பெறுவது எப்படி அப்படிங்கிற மாதிரி, அதாவது தொண்ணூற்றி ஒம்பது சதம் வெற்றி பெற முடியாதுன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக முடியாது அப்படின்னு ஒன்றுமே கிடையாது. ஒரு சதவீதம் பேர் தான் நம்மளுக்கு லாபம் எடுக்கிறார்கள், தொண்ணூத்தொம்பது சதவீதம் நஷ்டம் அடைகிறாங்க அப்படின்னா தொண்ணூத்தொம்பது சதவீதம் பேர் ஏன் நஷ்டமாகிறார்கள் என்று ஆய்வு செய்தாலே போதும், அதனை நட்டத்திலிருந்து லாபமாக மாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் யாருமே அதை செய்யறதில்லை. ஏன்னா இங்கே வந்துட்டு ஆப்ஷன் செல்லர் அப்படிங்கிறத விட ஆப்ஷன் பையராக தான் இருக்கிறாங்க அதிக பேர். ஆப்ஷன் பையராக இருக்கிறவங்க பையிங் அடிப்படையிலிருந்து பார்க்க, ஒருவரோட நம்ம வந்து போட்டி போட போறோம்னா நம்மளுடைய திறன் நம்மளுக்கு தெரியும். ஆனால் போட்டியாளரோட திறனை நம்ம கண்டறிந்து போட்டியாளர் என்னெல்லாம் அவருக்கு பலம் இருக்கு, என்னெல்லாம் பலவீனம் இருக்கு, அவருடைய பலவீனம் நம்மளுடைய பலமாக மாற்றினால் என்ன அப்படிங்கிற மாதிரி யோசித்தா போதும். அப்போ ஆப்ஷன் செல்லர் தான் வெற்றி அதிகமாக பெறாங்க, ஆப்ஷன் பையர் வந்துட்டு வெற்றி பெறுவதில்லைன்னா அப்போ ஆப்ஷன் செல்லரோட பலவீனத்தை நாம் அறிந்து அதனை நம்ம வந்து பலமாக நம்ம மாற்றினால், ஆப்ஷன் பையராக மாற்றினா சிறப்பாக இருக்கும். இது யாரும் யோசிக்கிறது இல்லை. ஆனால் இந்த மாதிரி காணொலிகள் அதிகமாக நம்மளுக்கு வந்துட்டு பகிரப்படும் அப்படின்னு நம்ம நினைத்தோம். நம்மளை வந்துட்டு தினமும் ஐநூறு எப்படி, ஆயிரம் எப்படி சம்பாதிப்பது, ஒரு கோடி எப்படி சம்பாதிப்பது அப்படின்னு போடுற காணொலிக்கு கொடுக்குற முக்கியத்துவம், எப்படி லாபம் அடையலாம் அப்படின்னு கொடுக்கக்கூடிய காணொலிக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம், நம்ம எப்படியெல்லாம் மாறலாம் அப்படின்னு சொல்றதுக்கு, அதாவது கற்றலுக்காக நீங்க முற்படுறது இல்லை அப்படிங்கிறது கொஞ்சம் வருத்தம் தக்கம். ஏன்னா நம்மளுடைய வாட்ச் லிஸ்ட் நம்ம இந்த காணொலி மிக மிக முக்கியமாக போகும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்.
அதாவது ஆப்ஷன் ட்ரேடருக்கு வழி பிறக்கும் அப்படின்னு ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். அந்த காணொலியும் சரி, அதே மாதிரி அதற்கு முன்பு பெஸ்ட் வாட்ச் லிஸ்ட், ஏன்னா உங்களை ஆய்வு செய்யறதுக்கு இது ஒரு சிறந்ததாக இருக்கும்னு சொல்லியிருந்தோம். நம்ம எதெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து நினைக்கிறோமோ அந்த காணொலி ப அதிகமாக ஆதரவு கரம் நீட்டுவதில்லை. ஏன்னா இதெல்லாம் தான் உங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய காணொலி என்னன்னா, உங்களுடைய வாழ்க்கை வரை நீங்கள் வந்து பங்கு சந்தை யாரோட உதவி இல்லாமல் நீங்கள் வந்துட்டு பயணிக்கணும் அப்படிங்கறக்காக உங்களை ஆய்வு செய்ய சொல்கிறோம். நீ சிலருக்கெல்லாம் அது நெருடலாகவே இருக்குது. எப்போது ஒரு கேள்வி கேட்டாலும் நம்ம ஆய்வு செய்யுங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோன்ட்டு, எப்பெல்லாம் நீங்கள் ஆய்வு செய்கிறீங்களோ அந்த உணர்வுபூர்வமாக உணரும் போது தான் அதனை பற்றி புரிதல் ஏற்படும். அதனால் இதை ஆய்வு மிகவும் செய்யுங்கள். இதனை உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கு, பங்கு சந்தை புதிதாக ஆப்ஷன் வர்த்தகம் செய்ப செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு இல்லை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த காணொலிகளை கண்டிப்பாக பகிருங்க. இது உங்களுக்கு வந்து மிகச்சிறந்த நன்மையாக பாவிக்கப்படும். இப்போ நம்ம வந்துட்டு நிஃப்டியோடது நம்ம பார்க்கலாம். நிஃப்டி ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான இம்பேக்ட் நம்மளுக்கு தெரியணும். இப்போ ஸ்பாட் இருபத்தி ஒன்று ஐநூற்றி எழுபத்தொன்று, ஃபியூச்சர் வந்து இருபத்தி ஒன்று அறுநூத்தி நாலு. நம்மளுக்கு ஒரு முப்பது புள்ளி பிரீமியத்தில் இருக்கிறாங்க. அட்டவணை அட்டவணை பார்த்தா நம்மளுக்கு இது வந்து மாத இறுதி கான்ட்ராக்டோட இறுதி நாள். அப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நம்மளுக்கு இப்போ ஃபைட்டிங் போட்டியாளர் அப்படின்னு எடுத்துட்டா இருபத்தி ஒன்று அறநூறு புட் இருபத்தி ஒன்று எழுநூறு கால். இது ஒரு ஸ்ட்ராங்கல் அடிப்படையில் கொடுத்துருக்குறாங்க. இருபத்தி ஒன்று அறநூறு புட் இருபத்தி ஒன்று எழுநூறு காலாக கொடுத்துருக்குறாங்க. இருபத்தி ஒன்று அறநூற்றி ஐம்பது மத்தி, அது அதுதான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இருபத்தொன்று அறநூறு புட் ஆப்ஷன் நம்மளுக்கு வந்து நூற்றி ஐம்பத்தோரு ரூபாய் ஹைனா, சந்தை இருபத்தி ஒன்று நானூற்றி நாற்பத்தி ஒம்போதும், இருபத்தொன்று எழுநூறு கால் நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபாய் இருபத்தி ஒன்று எட்நூற்றி அறுபத்தி ரெண்டும் இதுதான் எல்லைகளாக இருக்க போகிறது. நம்ம இ நம்ம வந்து இப்போது இருபத்தி ஒன்று அறுநூத்தம்பது கால் புட்டு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனை நம்ம பார்க்க போகிறோம். இருபத்தி ஒன்று அறுநூற்றி ஐம்பது இதனுடைய கால் புட்டோடது வந்து நூற்றி எண்பது ரூபாய். அப்போ இரநூறுவா கழிச்சு இருபத்தொன்று நானூற்றி ஐம்பது, அப்போ இருபத்தி ஒன்று நானூற்றி எழுபது அப்படிங்கிறது வரும். இருபத்தொன்று அறுநூத்தம்பது இதுவும் இரநூறுவானா இருபத்தி ஒன்று எட்நூற்றி நாற்பது அப்படிங்கிற இடம் நம்மளுக்கு வரும். அப்போ இதற்குண்டான தூரம் தான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இருபத்தி ஒன்று எட்நூற்றி நாற்பதுல இருந்து இருபத்தி ஒன்று நானூற்றி எழுபது நம்ம வந்து கழிக்கணும். முந்நூற்றி எழுபது புள்ளிகள், முந்நூற்றி எழுபது புள்ளிகளுக்கு பாதினா நூற்றி தொண்ணூறு புள்ளிகள். அப்போ இது இரநூறு புள்ளிகள்னால் இருபத்தி ஒன்று ஐநூற்றி எழுபது அறநூற்றி எழுபது, அப்போ அறநூற்றி எண்பது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக மாற்றப்படும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதனை இதோட கணக்கீடு ஒருக்கா சரிபார்த்து கொள்ளலாம்.
இருபத்தொன்று அறநூற்றி எண்பது தான் வருகிறது. இதே போல் இருபத்தொன்று அறநூற்றி ஐம்பது புட்டோட க்ளோசிங் நூற்றி ஐம்பத்தி ஆறு அப்படின்னா இருபத்தொன்று நானூற்றி தொண்ணூறு தொண்ணூற்றி நாலு வரும். நம்ம தொண்ணூறாக இருக்கலாம். இது நூற்றி பத்து. அப்போ இருபத்தி ஒன்று எழுநூற்றி அறுபது. அப்போது நூற்றி பதினொன்று நூற்றி ஐம்பத்தி ஆறு இரநூத்தி அறுபத்தி ஏழு. அப்போ ஒரு நூற்றி நாற்பது பு நூற்றி முப்பத்தஞ்சு புள்ளிகளே வரும். நூற்றி முப்பத்தஞ்சு புள்ளிகள். அப்போ இது ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு புள்ளிகள்னா இருபத்தி ஒன்று அறநூற்றி இருபத்தி அஞ்சு. அப்போ இருபத்தொன்று அறநூற்றி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தொன்று அறநூற்றி எண்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான இடமாக பார்க்கப்படும். இதனுடைய தொலைவு எப்படி அமைகிறது அப்படிங்கிறத பார்த்து அதற்கு தகுந்த மாதிரி உங்களோட வியாபார அமைப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைடு வாலிட்டி பார்க்கணும். இருபத்தொன்று ஐநூற்றம்பது கால் அண்ட் புட் பார்த்தா நம்மளுக்கு பதினாலு பதினொன்று நம்மளுக்கு மொமெண்டம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக தான் இருக்குது. கொஞ்சம் ஆப்ஷன் பையர் வந்துட்டு கொஞ்சம் ஜாக்கிரதையாக வியாபாரம் செய்யணும். பேங்க் நிஃப்டி அதனுடைய அட்டவணை பார்க்கணும். பேங்க் நிஃப்டியில் வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். நிஃப்டியில் வந்து ஸ்ட்ராங்கல் இருந்திருக்கு. அப்போ பேங்க் நிஃப்டியில் அட்டவணை என்ன, நாற்பத்தி ஆறாயிரம் கால் புட் இவங்களுடைய அடிப்படையில் இருந்திருக்காங்க. நாற்பத்தி ஆறாயிரம் அப்படிங்கிறது போட்டியாளர். நாற்பத்தி ஆறாயிரம் கால் நானூற்றி தொண்ணூத்தோரு ரூபா, நானூ நாற்பத்தாறு நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று, நாற்பத்தி ஆறாயிரம் புட் ஐநூற்றி ஐம்பது ரூபா. அப்போ நாற்பத்தி அஞ்சு நானூற்றி ஐம்பது. அப்போ இதற்குண்டான தொலைவு இதற்குள்ள ஸ்ட்ரைக்கை மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கள். option chain பதினெட்டு பதினைந்து கால் சைடு அதிகமாக புட் சைடு கம்மியாகவும் இருக்குது. இதனுடைய டைம் வேல்யூ நிஃப்டியோட டைம் வேல்யூவும் பேங்க் நிஃப்டியோட டைம் வேல்யூ. இப்போ நிஃப்டின்னு எடுத்துட்டா ஒரு ஐம்பது புள்ளிகளுக்கும் நூறு புள்ளிகளுக்கும் உண்டான தொலைவில் என்ன டைம் வேல்யூன்னு பாருங்கள். இது ஒரு இரநூறு புள்ளி முந்நூறு புள்ளிகளுக்குள்ள என்ன டைம் வேல்யூ இருக்குன்னு பேங்க் நிஃப்டியில் பார்த்துட்டு ஃபீட்பேக்கை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். ஏன்னா நிறைய யார் எல்லாம் பதிவு பண்ணுறாங்கன்னு நம்ம பார்க்கணும். இது நம்ம ஒரு பதிவு எளிதாக கொடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு விஷயத்தை எளிதாக கொடுக்கும்போது அதற்குண்டான மதிப்பு உங்களுக்கு தெரியாது. நீங்களாக அதை உணரும் போது தான் அதோடைய மதிப்பு கூடும் அப்படிங்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம பெய்டு membership ஆரம்பிச்சாச்சு. நம்ம லைவ் கண்டென்ட்டும் லைவ் வீடியோ, அதாவது லைவ் மார்க்கெட் அனலைசஸ், இப்போ வந்து ப்ரீ மார்க்கெட் காணொலியும் போஸ்ட் மார்க்கெட் காணொலியும் உங்களுக்கு வந்து கட்டணம் இல்லாமல் வந்துடும், யூடியூப்பில் வந்துடும். இது லைவ் மார்க்கெட்டில் உங்களுக்கு அனலைசஸ் வேணும், ஒரு ப பகல் பதினோரு மணிலிருந்து ஒரு மணிக்குள்ளே ஒரு அனலைசிஸ் வேணும்னா அது வந்து பெய்டு மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். அதற்குண்டான காணொலி தொடக்கமாயிருச்சு. அடுத்து வீக்லி அனலைசிஸ் வேணும் அப்படின்னா அதுவும் பெய்டு. இப்போ வந்து நிஃப்டியோட வீக்லி அனலைசிஸும் பேங்க் நிஃப்டியோட வீக்லி அனலைசிஸும் பெய்டு மெம்பர்ஸ்க்கு மட்டும் நம்ம வழங்குறோம்.
இதை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம், இல்லை இது இரண்டுமே வேணும்னாலும் சேர்த்து எடுத்துக்கொள்ளலாம். இதனை பற்றி தகவல் வேண்டும் என்றால் உங்களுக்கு வந்துட்டு nine eight four two six one zero nine zero eight என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு அதனை பற்றி தகவல் பெற்றுக்கொள்ளலாம். இதில் பரிந்துரை கால்ஸ் நம்ம கண்டிப்பாக இருக்காது. அதே மாதிரி கட்டண பயிற்சியில் என்ன உள்ளடக்கமாக இருக்கோ அதுவும் இதில் இருக்காது. இது வந்துட்டு உங்களுக்கு pre market and post market எப்படி நம்ம வந்து கட்டணம் இல்லாமல் பதிவு கொடுக்குறோமோ அதனை லைவ் மார்க்கெட்டில் மா மா சந்தை நேரத்தில் அதை ஆய்வு பண்ணி அதனுடைய காணொலி கொடுக்கறது தான் பெய்டு மெம்பர்ஸ்க்கு உண்டான காணொலியாக பார்க்கப்படுகிறது. விருப்பம் உள்ளவர்கள் செய்யலாம். அதுபோல் நம்மளுக்கு வந்துட்டு சூப்பர் thank நம்மளுக்கு வந்துட்டு நன்கொடை சேனலுக்கு நம் நன்கொடை வழங்கியிருக்காரு. அது திரு பேர் வந்துட்டு தெரியல, அது ஏபி அப்படின்னு போட்டதுனால அவருக்கு வந்துட்டு மிக மிக மிக்க நன்றி. உங்கள் அன்புக்கு மிக்க நன்றி. அடுத்து கே செலஞ்செலியன் சங்கர் அப்படிங்கிறவர் அவர்களுக்கும் மிக்க நன்றி. நூறுரூவா வந்து நீங்கள் சூப்பர் thank பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் சூப்பர் thank அப்படிங்கிறது யூடியூப் வழியாகவும் நீங்கள் செய்யலாம், அல்லது நம்மளுடைய ஜிபே எண் ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேடுக்கு நம்ம கொடுத்துருக்க ஜிபே எண் வந்துட்டு nine eight four two six one zero nine zero eight என்ற ஜிபே எண்ணுக்கும் நீங்கள் வந்துட்டு நன்கொடையாக நீங்கள் வழங்கலாம். கட்டண பயிற்சி அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆப்ஷன் டேபிளுக்கு உண்டான வகுப்பு துவங்குகிறது. விருப்பமுள்ளவர்கள் nine eight four two six one zero nine zero eight என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு அதன் தகவல் பெற்றுக்கொள்ளலாம். எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் நீங்கள் வந்து கட்டண பயிற்சியில் இணைய வேண்டாம். உங்கள் கற்றலும் உங்கள் முடிவெடுக்கும் திறன் அடிப்படையில் மட்டும்தான் வெற்றி உண்டாக்க முடியும் அப்படிங்கிறதை தெரிந்து கொண்டு செய்யுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இரண்டு நாட்கள் நம்ம வாய்ப்பு குறைவு இருந்தாலும் முடிந்தளவு நான் பதிவேற்றம் செய்ய முற்படுகிறேன். நன்றி, வணக்கம்.